வணக்கம், நான் Dr.MELWIN. இன்றைக்கி உங்கள்கிட்ட ஒரு சக்ஸஸ்ஃபுல் ரிப்போர்ட்டை ஷேர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த வீடியோவை பதிவு பண்ணுறேன். அதாவது appendicitis அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும். அப்பெண்டிக்ஸ் அப்படிங்கிறது நமக்கு குடல் வால், வலது பக்கம் கீழ் அடி அப்டமனில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி, அது குடல் வால்னு சொல்லுவோம் தமிழில். ஸோ அதில் ஒரு இன்ஃப்ளமேஷன் வந்ததுன்னா அதுதான் appendicitis. இந்த மாதிரி இன்ஃப்ளமேஷன் ஆகும்போது கொஞ்சம் நல்லா பெயின் இருக்கும், சிவியர் கண்டிஷனில் வாமிட்டிங் இருக்கும், அது சாப்பிட முடியாது, வலி சிவியராகவே இருக்கும். ஸோ இந்த மாதிரி கண்டிஷன் வருது, லைட்டாக நம்ம ஸ்கேன் பண்ணும்போது appendicitis அப்படின்னு ரிப்போர்ட் வருதுன்னா உடனே எல்லாரும் பயந்துருவாங்க. நிறைய பேர் சர்ஜரியும் பண்ணியிருக்காங்க. சர்ஜரி பண்ணாமல் சித்த மருத்துவத்தில் இதுக்கு சிகிச்சை இருக்கா அப்படிங்கிறது நிறைய பேரோட ஒரு கொஷின். கண்டிப்பாக இருக்குது. நான் எத்தனையோ பேருக்கு அந்த மாதிரி நம்ம சரி பண்ணி கொடுத்துருக்குறோம். அதில் ஒரு சக்ஸஸ்ஃபுல் ரிப்போர்ட் தான் நான் எப்பவுமே ஷேர் பண்ணுறேன். ஒரு சின்ன பையன், அவன் நைன் ஒம்பது வயசு தான். அவங்க அப்பா அம்மா கொஞ்சம் பிரச்சனை இருக்குது டாக்டர், இதுக்கு வந்து சர்ஜரி இல்லாமல் பண்ணணும், ஏன்னா அவங்க ஒரு நர்ஸ் தான், அவங்க வந்து மெடிக்கல் ஃபீல்டு எல்லாமே தெரியும், தேவையில்லாமல் அந்த வயசில் சர்ஜரி பண்ணாதான் உங்களுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கான்னு மட்டும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்தாங்க. கண்டிப்பாக பண்ணலாம்னு சொல்லி நம்ம ட்ரீட் பண்ணோம். ஃபார்ட்டி டேஸில் ரிப்போர்ட் எடுத்ததும் நெகட்டிவ், ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரியாயிடுச்சு. ஸோ இது வந்து நம்ம எதுக்காக சொல்கிறோன்னா இது ஒரு அவேர்னஸ் தான். இப்போ அப்பெண்டிக்ஸ் அப்படிங்கிறது நவீன மருத்துவத்தில் தேவையில்லாத ஒரு பார்ட்டு தான், அதை ரிமூவ் பண்ணாலும் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறது தான் சொல்லுவாங்க. ஆனால் சித்த மருத்துவத்தில் அப்பெண்டிக்ஸ் அப்படிங்கிறது ஒரு தேவையில்லாத பார்ட்டுன்னு எந்த இடத்துலையுமே எந்த லிட்ரேச்சர்லையுமே இல்லை. இந்த அப்பெண்டிக்ஸ் நிறைய பேர் சர்ஜரி பண்ண பார்த்தீங்கன்னா இன்டைஜஷன் அந்த மாதிரி சில பிரச்சனைகள் அவங்களுக்கு இருக்கிறதா தெரியும். அது மாதிரி மோஷன் சிக்னஸ்ன்னு சொல்லுவோம். நம்ம எங்கேயாவது ட்ராவல் பண்ணும்போது ஒரு சின்ன கிடினஸ், ஒரு சின்ன அப்செட்டு, வயிறாகிறது, இது எல்லாமே நடக்கும். ஏன்னா ஒரு கேஸ் ட்ரபுள் இந்த மாதிரிலாம் வந்தாச்சுன்னா அந்த அப்பெண்டிக்ஸ் தான் கொஞ்சம் டைலேட் ஆகி கொடுக்கும் அதுக்கு இடத்த. ஸோ இந்த மாதிரி உள்ள பிரச்சனைகள் வரும்போது அவங்களுக்கு வந்து கேஸ் ட்ரபுள் இருக்கும், வயிறு உப்புசம், இந்த மாதிரி உள்ள பிரச்சனைகள் அப்பெண்டிக்ஸ் சர்ஜரி பண்ணவங்களுக்கு இருக்கிறத நம்ம காமனாக பார்க்கணும். ஸோ appendicitis அப்படின்னு உங்களுக்கு ரிப்போர்ட் வந்தது அப்படின்னா பேனிக் ஆகாமல் அந்த ரிப்போர்ட்டை எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. என்ன மாதிரி கண்டிஷன் இருக்குது எல்லாமே நான் பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நான் உங்களுக்கு கைட் பண்ணி கொடுப்பேன். அதே மாதிரி இது ஏன் வருது அப்படிங்கிறதையும் முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். என்னென்னா இது வந்து சாதாரணமாக ரொம்ப ஃபாஸ்ட் ஃபுட்டு இந்த மாதிரி உள்ள ப்ரிசர்வேட்டிவ்ஸ் அதிகம் உள்ள ஃபுட்டு அதிகமாக சாப்பிட்றது, நேரம் தவறி சாப்பிட்றது, ரொம்ப நாளாக மலச்சிக்கல் இருக்குது அதை நம்ம ட்ரீட் பண்ணாமல் இருக்கிறது, எல்லாம் மலத்தை நம்ம வந்து ரொம்ப அடக்கி அடிக்கடி வச்சுக்கிறது. இந்த குழந்தைகளுக்கு நிறைய வர காரணம் அதுதான். அவங்க ஸ்கூலில் வந்து மோஷனை வந்து ப்ராப்பராக போக மாட்டாங்க, அவ்வளோ பாத்ரூம் சரியில்லை, இல்லைன்னா அது சரியில்லைன்னு குழந்தைகளை அடக்கி வச்சுட்டு இருக்கிறது தான் இந்த அப்பெண்டிசிட்டிஸுக்கு முக்கியமான காரணம் குழந்தைகள் ஏஜில். பெரிய ஆளுக்கு லைஃப் ஸ்டைல் இந்த மாதிரி உள்ள பிரச்சனை தான் நம்ம பார்க்கணும். வயிறு உப்புசம் இருந்ததுன்னா அதை அப்படியே வச்சுட்டு கூடாது, அதுக்கான ரெமடியை கரெக்டாக எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் வராமல் நம்ம தவிர்த்துக்கலாம். அதே மாதிரி appendicitis நீங்கள் ரிப்போர்ட்டில் பார்த்துட்டீங்க, இல்லை இந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸ் இருக்குன்னா கண்டிப்பாக நான்வெஜ் அவாய்ட் பண்ணணும். நானே பத்தியத்தில் சொல்கிறதுல முக்கியமானது நம்ம treatment எடுக்கும்போது நான்வெஜ் எடுக்கக்கூடாது. ஏன்னா அந்த நான்வெஜ் நம்ம சாப்பிடும்போது அது டைஜஷன் இந்த மாதிரி கண்டிஷன் இன்ஃப்ளமேஷன் கண்டிஷனில் நம்ம நான்வெஜ்ஜே சாப்பிட்டுட்டு இருந்தோம்னா சிவியர் ஆகத்தான் செய்யும், வலியும் ஓவர் ஆகும். ஸோ நம்ம அதை கரெக்ட் பண்ணிவிட்டு சரி treatment முடித்த பிறகு நான்வெஜ் சாப்பிட்றது தான் நல்லது.
பெரும்பாலான பேஷண்ட்ஸு இந்த appendicitis கஷ்டப்படுவாங்கலாம் பார்த்தீங்கன்னா வலிக்குது இந்த மாதிரி சொல்லுவாங்க. அந்த யாருமே இதை கேட்குறதில்ல. ஒரு கடையில் ரிப்போர்ட் இருக்கும், பயப்படுவாங்க. ஆனால் நான்வெஜ்ஜை கண்டினியூஸாக எடுத்துகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி எடுக்கும்போது அவங்களுக்கு பெயின் இந்த மாதிரி உள்ள காம்ப்ளிகேஷன்லாம் நிறைய கூடுறது. அதில் உள்ள பக்கத்தில் உள்ள நிணநீர் கோணங்கள்லாம் நமக்கு வந்து லிம்ஃப் நோடு எல்லாமே இன்ஃப்ளமேஷன் ஆகும். அந்த மாதிரி கண்டிஷனில் வயிறு ஃபுல்லாக வலிச்சு இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன் கொண்டு போகிறதுக்கு காரணம் இந்த மாதிரி வயிறு வலி இருந்தாலும் அதை கண்டுக்கிடாமல் தொடர்ச்சியாக நான்வெஜ் சாப்பிட்டுட்டே இருக்குது. ஸோ எப்போ உங்களுக்கு வயிறில் டிஸ்கம்ஃபர்ட் இருக்குது, இந்த மாதிரி பெயின் வருது, இல்லை இந்த மாதிரி ரிப்போர்ட்லேயே சொல்லிட்டாங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக நான்வெஜ்ஜை அவாய்ட் பண்ணிங்கனாலே பாதி பிரச்சனை உங்களுக்கு சால்வ் ஆயிரும். அதுக்கப்புறம் மீதி உள்ளது எல்லாமே நம்ம பார்த்துட்டு அதை treatment எடுத்திங்கன்னா கண்டிப்பாக இதுக்கு ஒரு நல்ல முழுமையான சிறந்த சிகிச்சை இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சவங்க இல்லை உங்களுக்கே இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, இல்லை உங்களுக்கு ரிப்போர்ட்டில் appendicitis இருக்குது அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு விதமான ஆலோசனையோ இல்லை கைடன்ஸ் தேவைப்பட்டுச்சுன்னா தாராளமாக நீங்கள் டயவன் சித்த மருத்துவமனையை அணுகலாம்.